முக்கிய காரணம் யார் தெரியுமா? நம்ம ஜானி மாஸ்டர் தான்.
நடன ஜாம்பவான் ஜானி மாஸ்டர். அந்த மாதிரி நகல் கலைஞர்கள், நடன கலைஞர்கள்லாம் வந்து நல்ல ஒரு லைஃப்பை கொடுத்துருக்காரு.
சலோ, வாங்க மாஸ்டர், வாங்க மாஸ்டர். நம்ம ரொம்ப ரொம்ப thanks master, உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். ஒரு ஒரு செகண்ட் நானே எதிரேன் நம்ம மாஸ்டர் தானே ஒன்று நிற்கிறேன்ட்டு ஒரு ஷாக் ஆகிடுச்சு. உங்களாம் நாங்கள் பார்க்கணும்னு ஆசை உங்களாம் இன்றைக்கி தான் நேரில் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இல்லை, எனக்கு எனக்கு
மதன் சொல்லு மதன்.
ஆ, நம்ம ஐயா வந்திருக்காரு பாருங்க.
ஆ ஐயோ, தமிழ்நாட்டே அவர் குரலுக்கு அடிமை.
அண்ணன் வாய்ஸுக்கு நாங்களாம் அடிமை.
ஐயா
எஸ் என் சுரேந்தர் சார், மோகன் சாருக்கு நிறைய வாய்ஸ் கொடுத்துருக்காரு.
தமிழ்நாடே அடிமை இவருக்கு வாய்.
அடிமை அண்ணன் வாய்ஸ்.
ஆமாம், ஆ எவ்வளோ பேர் அந்த வாய்ஸ் கேட்டு அந்த மௌன ராகத்தெல்லாம் அந்த வாய்ஸ்லாம் வேற லெவல்.
ஐயோ இல்ல, ஐயா கிட்ட ஒரு பாட்டு கேட்கலாம் இருந்தேன் நான்.
எத்தனை
ஐயா, தேவன் கோவிலில் பாடல் எனக்காக உங்க ரசிகர்
இந்த பிள்ளைக்கு அதெல்லாம் தெரியுது பாரு.
ஐயா.
பழைய பாட்டு.
அண்ணே ஐயா
நானும் நின்றேன் சோலையோரம், நீயும் வந்தாய் மாலை நேரம், பார்வை நான்கும் பேசும் ஜாலம், பார்த்தால் போதும் வெள்ளம் மோதும் காதல்
wow,
ஆஹா,
தேவியே, நீ என் ஜோதியே. அதான்.
super super, love you sir, love you so much.
ஐயோ,
மைக்கு கொடுக்காம விட்டாங்க ஐயா, மன்னிக்க வேண்டும் ஐயா.
Mic வேற லெவல்.
இல்லை இல்லை, மைக் இல்லாமல் இருந்தால் தான் நான் நல்லா பாடுவேன்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மழை எப்படிங்கிற உங்கள் ஊரில் பிச்சு உதறிச்சுன்னுவாங்க இல்லையா? நைட்லேருந்து காலைல வரைக்கும் மழை, சரியான மழை. காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஒன்றுக்கு போகிறப்ப எந்திரிச்சு பார்த்தேன், சரியான மழை, அவ்வளோ தண்ணி போயிருந்துச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ரெண்டு மூணு நாளைக்கு பலத்த மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பெஞ்சு விட்டால் பரவாயில்ல, கண்டினியூவாக பெஞ்சாதான் நம்மளுக்கு பயம். இப்போ பயம் ஓரளவு கிடையாது. ஏன்னா கட்டில் வாங்கிட்டேன். அந்த கட்டில் வாங்குறது நான் பட்ட பாடு இருக்கேன், அது கடவுள் தான் தெரியும். கட்டில் வாங்கிட்டேன். ரொம்ப மழை பெஞ்சால் கூட வீட்டுக்குள்ளே தண்ணி வந்தாலும் சூரிய ரூமில் தண்ணி, என் தம்பி ரூமில் தண்ணி போகிறதா இருந்தால் கூட கொஞ்சம் கட்டில் போட்டு ஹைட் ஆகிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Right, okay. மழை வந்து ஜோராக பெஞ்சு விட்டு விட்டு பெஞ்சால் பரவாயில்ல. ஓகே, டீ காஃபி சாப்பிட்டீங்களா கேட்டேனா? Right, okay. Tea coffee சாப்பிடுங்க, சர்க்கரை இல்லாமல் சாப்பிடுங்க. சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக போடுங்க. இதை நான் சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் கிட்ட ஆகுது. ஏன்னா பத்து நாள் நான் வந்து சுகர் சேர்த்துக்கல. முதல்ல நான் இருக்கணும் இல்லையா சுகர் சாப்பிடாம. ஸோ ஒரு ஒம்பது பத்து நாளாக ஒரு சொட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்காம காஃபி சாப்பிட்றது, டிகாசன் பிளாக் காஃபி சாப்பிட்றது, அது மாதிரி தான் இருக்கேன். ஓரளவுக்கு சுகரை சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் டீ காஃபி சாப்பிட்டீங்களான்னு கேட்குறப்போ சர்க்கரை போடாமல் சாப்பிடுங்க, இல்லாட்டி கொஞ்சமாக சர்க்கரை போட்டு சாப்பிடுங்க. டாக்டருங்க சொல்கிறாங்க சுகர் தான் இருக்கிறதுல மோசமானது. நம்ம அந்த ஒயிட் ஒயிட் சுகர் எவ்வளோ வருஷமாக தூண்டுறோம், இப்போ தான் நம்மளுக்கு தெரிய வருது. விட்டாச்சு. விட்டு ஒரு பத்து நாள் ஆகுது. டயட்டாக இருக்கேன். ஓடுற தெரியுதுங்களா உங்களுக்கு? பேக் பண்ணால் தெரியும் ஓகேங்களா? ரைட். இன்றைக்கி ஒரு இப்போ கிளம்பிட்டேன். சரியான மழை. எங்கே கிளம்புறேன்னா நம்ம புதிய தலைமுறை புதுயுகம் புதுயுகம்ட்டு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனல் நம்மளை கூப்பிட்ருக்காங்க. புதிய தலைமுறையும் புதுயுகமும் ஒன்றா இல்லைன்னு தெரியல எனக்கு. அங்கே கூப்பிட்ருக்காங்க. அங்கே தான் எங்கன்னா ஈக்காடு தாங்கல் புதுயுகம் சேனலில் கூப்பிட்ருக்காங்க. ஒரு பத்து மணிக்கு வந்துடுங்க சார்னு கூப்பிட்ருக்காங்க. ரெடி ஆகிட்டேன். மழை பெஞ்சினே இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் கிளம்பிடுவேன். வந்து தான் தம்பியை குளிப்பாட்டணும். ஏன்னா அவன் குளிப்பாட்டி வந்து பதினொன்று ஆகிடும். இப்போ எந்திரிச்சு உட்காந்துருக்கான். சரி, நான் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு ஒரு ஒன்றரை ஒரு ஒன்றரை மணி முடிஞ்சிடும்னு சொன்னாங்க. பத்துலேருந்து ஒன்று அதில் வீட்டுக்கு வந்துட்டு அவனை குளிப்பாட்டணும். அதுக்குள்ளே டிஃபனு சாப்பாடு நாங்கள் ஒய்ஃப் தந்துடுவாங்க. ஒரு கிளம்பியாச்சு. நம்மளுக்கு தான் ரெயின் கவர். இது வெறும் இது சுத்தமாக நனையாது இந்த கவர். வண்டியில் வச்சுட்டு போவேன், சைடில் தொங்க விட்டு போவேன். யாருன்னா திரும்ப கூட பரவாயில்ல. அதே ரெயின் கோட் வந்து ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா அதெல்லாம் வாங்கிட்டு தொலைஞ்சு போனால் மனசு கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ கிளம்பிட்டாங்க. நாங்கள் புதிய தலைமுறையில் புதிய புதுயுகம் புதுயுகம் சேனல் தெரியல உங்களுக்கு? ஆடா என்ன இது, மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது. அவ்வளோதான். மேக்கப்பெல்லாம் போடல, அங்கே போய் தான் மேக்கப் போடணும். ஷூ எப்படி இருக்கு? நான் செருப்பு தான் போடணும். ஷூ வந்து பிளாஸ்டிக் கவரில் கட்டி வண்டியில் வச்சுட்டேன். கிளம்புறப்போ ஒரே ஒரு ரெண்டு ஐட்டம் மட்டும்தான் கிளம்புறப்போ எடுத்து வண்டியில் வச்சுருவேன், மேக்கப் ஐட்டம். அவ்வளோதான். போய் டான்ஸ் ஆட்டு வராங்க. அது எப்போ ரிலீஸ், எப்போ நம்ம சேனல் அந்த சேனலில் வந்து ஒளிபரப்புறாங்க தெரில. அந்த ஒளிபரப்பு டேட்டை சொல்கிறோம், ஓகேங்களா? Right, okay. இப்போ கிளம்பிட்டேன். நேராக புதுயுகம் சேனலுக்கு போகலாம். வாங்க போகலாம். மழை விடுற மாதிரி இல்லை, கொஞ்சமே தான் இருக்குது. ட்ரே குட் மார்னிங். என்ன பண்ணுற? சாப்பிட்றியா? சரி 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 சரி. நான் போயிட்டு வந்து குளிப்பாட்டேன். ஒன் டூ த்ரீ கேமரா கட்டுக்கு போகிறேன், வந்து குளிப்பாட்டுறேன். ஓகே. அண்ணி தோசை தருவாங்க. மத்தியானம் சாப்பாடு யார் தருவா? அண்ணி தருவாங்கண்ணா. ஓகே, போயிட்டு வந்துட்டா. பாய். அப்புறம் வந்து பேசுகிறேன், டைம் ஆகிடுச்சு. Bye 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 bye. சரி சரி. இருக்குது விட்ற மாதிரி தெரில. மாய் மாய் வண்டி வந்துச்சா பின்னாடி போங்க. நீ ஒரு செகண்ட் நிற்க முடியாது. நில்லறியா? ஆ ரைட், ஓகே, கிளம்பியாச்சு. இந்த மழையில் நான் எப்படி போக போகிறேன்னு தெரில. இங்கே ஈக்காடு தாங்கலாம் செம்ம தண்ணி இருக்குன்னு நாங்கள் இங்கே பாருங்க, இங்கே இவ்வளோ தண்ணி இருக்கிறப்போ அங்கே எப்படி தண்ணி இருக்கும்? நேரம் அங்கே போய் தான் ஃபோன் ஆன் பண்ணணும். ஓகே, ஈக்காடு தாங்கல் தாண்டி வரத்துக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது ரோட்டில். அங்கே பாருங்க, செம்ம டிராஃபிக் வேறு. கிட்டத்தட்ட வந்துட்டேன். இங்கே தான் புதுயுகம் சேனல் இருக்குது, எங்கே இருக்குன்னு கேட்கணும். ஒரே வந்துட்டேன். மழை கொஞ்சம் விடுமான்னு பார்த்தா விடவே மாட்டேங்குது. புதிய தலைமுறை இங்கே தான் வந்தாச்சு. எப்படி உள்ளே போகிறது, பார்க்கிங் இருக்குன்னு பார்க்கணும். ஒரு வழியாக பார்க்கிங் விட்டாச்சு. எல்லா வண்டியும் ரோட்டில் நிற்கிது. சரி, நம்ம இடத்த பார்த்து நிறுத்தியாச்சு, அவ்வளோதான். உள்ளே போய் பார்க்கலாம். மழை பெஞ்சுன்னு தாங்க இருக்குது. மழை இல்லைன்னா கொஞ்சம் பரவாயில்ல, மழை பெஞ்சா சொத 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 சொதன்னு ஆகிடுது. ஆ செருப்பு போட்டுன்னு வந்துட்டேன். ஷூ வந்து பேக்கில் வச்சுக்கினேன். உள்ளே போய் தான் பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்ட்டு. வாய்ப்புக்காக பல பேர் வந்துடுறாங்க. நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்காதா? முயற்சி திருவினையாக்கும். ட்ரை பண்ணி இருக்க வேண்டியது தான். வந்துச்சு பில்டிங். ஆ இதாங்க கேட்டு. உள்ளே போனோம். உள்ளே கேமரா லோடு இல்லையான்னு தெரில. உள்ளே வந்தாச்சு. நம்ம சிம்பு மதன் வந்துட்டு இருக்காருன்னாங்க. உள்ளே கையெழுத்து மட்டும் போனாங்க. கையெழுத்து போட்டாச்சு. உள்ளே ஃபோர்த்து ஃப்ளோர் போக சொல்லிக்கிறாங்க. ஃபோர்த்து ஃப்ளோர் தான் ஷூட் நடக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. போய் பார்க்கலாம். ஃபோர்த்து ஃப்ளோர் வந்துட்டேன். எல்லாம் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. சில பேர் மேக்கப் போட்டுன்னு இருக்காங்க. புதுயுகம் புது விடியல் எல்லாமே ஒன்று தான் போல இருக்குது. ரெடி. காஸ்டியூம் மட்டும் மாற்றணும் இப்போ. நம்ம சிம்பு மதனுக்கு மேக்கப் ஆகிட்டு இருக்கு.
பாருங்க, நம்ம டிஆர் சுரேஷ் அண்ணா ரெடி ஆகிட்டு இருக்காரு ஷூட்டிங்க்கு. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்த டிஆர் அண்ணால இப்போ புதுயுகம் டிஆராக ஒரு புது யுகத்தோடு நடைபெற போகிறாரு அண்ணன். ஒரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம அக்கா வேறு லெவலில் பக்காவாக மேக்கப் போடுறாங்க. சூப்பருங்க.
உங்கள் பேரை சொல்லுங்கள்.
Preethi Natural.
Ram.
அக்கா பார்த்தீங்களா, நம்ம பிரீத்தி அக்கா தான் மேக்கப்புக்கு அக்கா கேரண்டி.
Thank you.
Thank you.
டிஆர்னா
பக்கா ஓகேவா? நம்ம தங்கச்சி செமையா மேக்கப் போட்டிருக்காங்க. தேங்க்ஸ்மா.
thank you sister.
ஒரு மிமிக்ரி ப்ரோக்ராம் முடிச்சிட்டோம் ரெண்டு பேரும். எல்லாமே பாராட்டினாங்க. நம்ம பிரதர் தான் அங்கேருந்து யாருக்கும் தெரியாம கேமரா எடுத்துன்னு தெரியாது, அலோடு கிடையாது.
ஆமாம், அவர் யாருக்கும் தெரியாமல் நான் கேமரா வச்சேன். அண்ணன் வேற லெவலில் கலைஞர். வாழ்த்துக்கள்ண்ணா.
Thank you thank you.
So கண்டிப்பாக நாங்கள் ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும்.
நம்ம சிம்மபதம் தான் கலக்கிட்டாரு.
என்னென்னா, நம்ம நடன ஜாம்பவான் ஜானி மாஸ்டர் அவர் தான் எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தாரு. அவருக்கு வந்து எங்களோட நகல் கலைஞர் சார்பாக, நடன கலைஞர் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெரிய நன்றி.
எவ்வளோ பெரிய ஷோ இருந்தாலும் எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்த ஜானி மாஸ்டர் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் ரொம்ப நன்றிங்கண்ணே.
Thank you thank you Johnny master. Thank you thank
அப்படியே அப்படியே சேஞ்ச் பண்ண சின்ன வீடியோ எடுத்துக்கிறேன்.
you.
அண்ணன் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த டான்ஸுக்காக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காரு. அவரோட சன்னும் வேறு லெவலில் அதே மாதிரி காஸ்டியூம், பிளாக் அண்ட் பிளாக், ரொம்ப பேரும் மேட்சாக இருக்காங்க.
கலகுறோம் ஜெயிக்கிறோம்,
வேற லெவலில் வேற.
கலகுறோம் ஜெயிக்கிறோம்.
ஓகே,
வெந்து தணிந்தது காடு புதியகம் சேனலுக்கு வணக்கத்தை போடு.
எங்கள் டேடிக்கும் சன்னுக்கும் ஒரு வணக்கத்தை போடு.
நன்றி. கேமரா எடுக்கும் மாஸ்டர் பவர் பிரகாஷ்க்கும் நன்றியை போடு.
நன்றி நன்றி,
Prakash, thanks Prakash. Prakash தான் வீடியோலாம் எடுத்துட்டு இருக்காரு.
வாழ்த்துக்கள்ண்ணா. இப்போ நீங்கள் உள்ளே போக போகிறீங்க, கலக்கிறீங்க, வேறு லெவலில் பண்ண போகிறீங்க. நான் வீடியோ எடுக்க போகிறேன் வெளியேருந்து.
உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மதன் சொல்லு, அரவிந்த் மாஸ்டர்
கண்டிப்பாக வணக்கம் மக்களே. நம்ம யாரை பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டுப்புற கலை கலைஞர்கள்லாம் உருவாக்கக்கூடிய அற்புதமான மாஸ்டர் ருத்ராட்சா அகாடமியோட அன்பு தலைவர் அரவிந்த் மாஸ்டருக்கு ஒரு சிரம் தாழ்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மாஸ்டர் வாங்காத அவார்டே கிடையாது. இன்றைக்கி பல பசங்களுக்கு வந்து அவார்ட்ஸ் வந்து அவர் மூலியமே கிடைக்குது. ஸோ அது பெரிய ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மாஸ்டர் வணக்கம்.
வணக்கம்.
எங்கே நம்ம டீம்ஸ் என்னென்ன பண்ண போகிறோம் மாஸ்டர் இன்றைக்கி நம்ம புதிய யுகம்ல?
சொல்லுங்க.
ஆக்சுவலாக குணா குணா இவர்.
குணா சொல்லுங்க, சொல்லுங்கம்மா.
வணக்கம். இன்னைக்கு கங்குவா மூவிலேருந்து ஃபயர் சாங் பண்ண போகிறோம்.
சூப்பர்,
ஆ, வேற லெவலில் இருக்கே கெட்டப்பு நண்பா.
Thank you, thank you so much.
நல்லா பண்ணுங்க, சிறப்பாக பண்ணுங்க.
Sure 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 sir, thank you.
Master நீங்கள் தான் என்ன வாழ்த்தணும், நான் உங்களை வாழ்த்துக்கூடாது. Thank you master, thank you. இன்றைக்கி மாஸ்டர் பார்த்தது, அதுவும் புதிய சேனலில் மாஸ்டர் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியாக இருக்குது. Thank you. வாழ்க வளமுடன், எல்லாம் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குது. Thank you thank you thank you.
பார்த்தீங்கன்னா புதுயுகம் சேனலில் நம்ம மாஸ்டர் டீம் என்னென்ன கெட்டப் போட்டு கலக்க போகிறாங்கன்னு நீங்களே பாருங்க.
பாருங்க, அங்கே பாருங்க, எப்படி என்ன பாருப்பா, ஆ அங்கே பாருங்க, வேற லெவலில் கேட்ட கங்குவாவா?
பசங்களாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. தம்பி கொஞ்சம் இப்படி கா பேச காட்டுப்பா.
கங்குவா தானே? கங்குவால கே அந்த ஒரு டான்ஸ் கிட்ட போட்டிருக்காங்க. நீ முன்னாடி வாம்மா, இங்கே பாருங்க.
ஆஹா, வேற லெவலில் இருக்கு.
அதான் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, அதான் அதெல்லாம். ஓகே ஓகே. நம்ம பசங்க நல்லா இருக்கப்பா. எல்லாம் கலை கலைத்துறைக்கோசரம் ஒரு முன்னேறி வரவங்க, இவங்களும் நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணலாம். ஓகே, நன்றி, thank you. நம்ம ப்ரோக்ராம் டான்ஸ் இருக்கும். ஆமாம் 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 ஆமாம், ஒன்றும் பிரச்சனை வா வா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க. இங்கே இருக்க கங்குவா கேட்ட படுத்து இங்கே டான்ஸ் பண்ண போகிறாங்க. அங்கே பாருங்க, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஹாய் சொல்லுங்க நண்பா. தங்கச்சி
ஹாய் பிரதர், எல்லாம் நல்லா பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணுங்கள்.
அட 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 அட, சூப்பர் சூப்பர் சூப்பர். எனக்கு கிடைச்ச வாங்க பாத்தீங்களா? இந்த பக்கம் டிஆர், இந்த பக்கம் எஸ்டிஆர், எப்படி இருக்கு பாரு.
என்ன? ஆஹா, அதான் இப்ப நீங்க வந்து மாறி நிக்கணும், அதான் கரெக்டான பொசிஷன்.
அப்படியா? இந்த பக்கம் வாங்க.
ஸோ யா, நம்மளோட கெஸ்ட்டை வந்து நிக்க வச்சாச்சு. அண்ட் welcome, வணக்கம். எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நல்லா இருக்கம்மா, சூப்பராக இருக்கேன்.
சூப்பர். ஸோ ஓகே, உங்க மகன் பேச மாட்டாரா?
நல்லாவே இருக்கும் எல்லாருமே.
ஓ,
ஸோ அனைத்து மக்களுக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
அதுக்கு நான் போட விரும்பல, ஃபுல் ஸ்டாப்பு.
PERFORMANCE
உங்க PERFORMANCE போயிட்டு இருக்கு ரொம்ப டாப்பு, அதுக்கு நான் போட விரும்பல, ஃபுல் ஸ்டாப்பு.
என் தங்கச்சி இல்லை அப்படிதான் பேசுவாங்க, வேற லெவலு.
கொஞ்சம் விடுங்களா கேப்பு, அவங்க ட்ரெஸ் மாத்தணும்.
இல்லாட்டி வச்சிருவீங்க ஆப்பு, நான் கிளம்புறோம் ஆப்பு.
super, thank you, thank you.
ரொம்ப டிஆர் என்ன பேசுவார் எல்லாருக்கும் தெரியல.
அங்க பாருங்க ரெடி, தங்கச்சி அங்கதான் இருக்காங்க.
தங்கச்சி மன்னிச்சுக்கம்மா, தப்பா நான் பேசுனா மன்னிச்சுக்கம்மா. ஆம்பளைங்க தப்பு செஞ்சா நான் போற வேஷ்டி மாதிரி, பொம்பளைங்க தப்பு செஞ்சா தச்சாலும் தெரியும் விட்டு போட்ட புடவுன்னு. ஏக்கா நான் சொல்றது கரெக்டா? டண்டனக்கா ஏ டனக்கனக்கா அப்படியே கிளாப்பு போடுங்க போடுங்க.
நன்றி. சூப்பர் ரெடி. நம்ம அந்த சாங் தங்கச்சிக்காக தட்டி பார்த்தா கொட்டாங்கச்சி அதை பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அருமையா நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை ஜாம்பவான்களுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே சொல்ற, உங்க அன்பு ஆசீர்வாதம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அதனால அன்பான தலைவர்களுக்கும் தலைவர்களுக்கும் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மக்களை என்னைய காசு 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 கோடி கோடியா சேர்த்து வச்சு என்னைய கொண்டு போக போறான்? இருக்கிற வரைக்கும் அன்பான மனிதர்களை சம்பாதிங்க. மக்களை பசின்னு வரும்போது ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டீங்க எனக்கு. அந்த அன்பு பண்றது மிகப்பெரிய பெருமைக்குரிய விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலைஞர்கள் வந்து கலந்துக்கிறாங்க இந்த மாதிரி அற்புதமான ஷோல. ஸோ எங்களுக்கும் ஒரு இடம் கிடைச்சது பெருமைக்குரிய விஷயம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட கேட்கணும். இப்போ நம்ம ஒரு ஷேடோ ஸ்டாரா இருக்கோம். நிஜமாவே அவர் அவரை பத்தி ஒரு விஷயத்த நீங்க சொல்லணும்னு நினைச்சா, இவ்வளவு நாள் வந்து ஆஹ், நம்ம நிறைய படங்கள் எஸ்டிஆர் அவர்கள் பார்த்திருப்போம். இப்போவும் எல்லாரும் மாபெரும் ஒரு படத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதா இருக்கும்போது அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க? ஏதாவது கோல்டன் வேர்ட்ஸ்?
இல்லை, அண்ணா அப்பவே கட்டம் போட்டு கலக்குனாரு, இப்போ திட்டம் போட்டு கலக்கிட்டு இருக்காரு. அதனால அவரு சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. ஒரே விஷயத்தான் என்னைக்குமே வந்து அண்ணன் சொல்றதுதான், வாழ்க்கையில் யார் ஃபர்ஸ்ட் போடுறான்றது முக்கியம் இல்லை, லாஸ்ட் யார் ஃபர்ஸ்ட் போறான்றது தான் முக்கியம். அந்த மாதிரி அவரும் வந்துட்டு இருப்பாரு. ஸோ எப்பவுமே மக்கள் சப்போர்ட் எப்பவுமே அவருக்கு இருக்குது. ஸோ அதனால அவர் வந்து கூட நம்ம டேடி வந்து டேடி வாங்க டேடி
பண்ணிடலாம்ப்பா, நல்லாவா பண்ணிடலாம். கஷ்டமாக இருக்குது, இஷ்டமாகவும் இருக்குது. வயசாகிடுச்சு, ஸ்டெப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் டிஆர் ஸ்டெப்பு எப்பவும் மாசு. ஆமாவா இல்லையா? அவ்வளோதான். தண்டக்கா ஏ தண்டக்கா.
Great, great, great.
நன்றி தெரிவித்து கூட நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சில நடிகர்கள் வந்து இங்கே நம்ம சேனலுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கற்பனை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புரட்சி தலைவர் பொன்மலை சம்பர் மக்கள் திலகம் அவங்க வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அடாடாடாடாடா, அற்புதமான நிகழ்ச்சி, உங்கள் மனதறி வந்து மகிழ்ச்சி, உங்களை சிரிக்க வைப்பது எங்க சேனலோட முயற்சி, உங்க கைத்தட்டல் மட்டும்தான் எங்களை மாதிரி கலைஞர் எழுச்சி. அடடா, அனைவரும் இன்று போல என்றும் பல்லாண்டு நாள் சந்தோஷமா வாழணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை கேட்கிறேன்.
அண்ணா, தமிழ் அண்ணா, அண்ணா அந்த ஸ்பீக்கர் பக்கத்துல அந்த கோடு இருக்கு பாருண்ணா, அதை கொஞ்சம் ரெடி பண்ணுங்கண்ணா. கேபிள் அது ஸ்பீக்கர் பக்கத்துல லெஃப்ட்ல, அது பக்கத்துல கிளாத் இருக்கு, அது மேல கிளாத் போட்டுருங்க. ஆ கிளாத் போட்டுருங்க. ஆ ஓகே. ஆ.
ஜானி மாஸ்டர் இருக்கையும் நம்ம சார்கிட்டையும் நம்ம சுரேந்தர் சார்கிட்டையும் மேடம் கிட்டையும் ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Madan, all credits goes to நம்ம Jani master. I love you master, super master.
Jani master
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆகா, என்ன ஞானம்.
லஞ்ச் டைம். ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்கும். Love you, love you so much. Thank you, thank you. முக்கிய காரணம் யார் தெரியுமா? நம்ம ஜானி மாஸ்டர் தான்.
நடன ஜாம்பவான் ஜானி மாஸ்டர். நம்மள மாதிரி நகல் கலைஞர்கள் நடன கலைஞர்கள்லாம் வந்து நல்ல ஒரு லைஃப்பை கொடுத்துருக்காரு.
சலோ, வாங்க மாஸ்டர், வாங்க மாஸ்டர். நம்ம ரொம்ப ரொம்ப thanks master. உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். ஒரு ஒரு செகண்ட் நானே எதிரேன் நம்ம மாஸ்டர் தானே ஒன்று நிற்கிறேன்ட்டு ஒரு ஷாக் ஆகிடுச்சு. உங்களாம் நாங்கள் பார்க்கணும்னு ஆசை உங்களாம் இன்னைக்கு தான் நேரில் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இல்லை, எனக்கு எனக்கு
மதன் சொல்லு மதன்.
ஆ, நம்ம ஐயா வந்திருக்காரு பாருங்க.
ஆ ஐயோ, தமிழ்நாட்டே அவர் குரலுக்கு அடிமை.
அண்ணன் வாய்ஸுக்கு நாங்களாம் அடிமை
ஐயா
எஸ் என் சுரேந்தர் சார், மோகன் சாருக்கு நிறைய வாய்ஸ் கொடுத்துருக்காரு.
தமிழ்நாடே அடிமை இவருக்கு.
அடிமை அண்ணன் வாய்ஸ்.
ஆமாம்,
Thank you, thank you, thank you.
ஆ, எவ்வளோ பேர் அந்த வாய்ஸ் கேட்டு அந்த மௌன ராகத்தெல்லாம் அந்த வாய்ஸ்லாம் வேற லெவல்.
சூப்பர். இல்லை,
அழகு அழகு.
எத்தனை
ஐயா கிட்ட ஒரு பாட்டு கேட்கலாம் இருந்தேன் நான். ஐயா, தேவன் கோவில் பாடல் எனக்காக உங்க ரசிகர்
இந்த பிள்ளைக்கு அதெல்லாம் தெரியுது பாருங்க.
ஐயா.
பழைய பாட்டு.
அண்ணே ஐயா
நானும் நின்றேன் சோலையோரம், நீயும் வந்தாய் மாலை நேரம், பார்வை நான்கும் பேசும் ஜாலம், பார்த்தால் போதும் வெள்ளம் மோதும் காதல்
wow,
ஆஹா,
தேவியே, நீ என் ஜோதியே. அதான் super.
super super. Love you sir, love you so much, love you.
மைக்கு கொடுக்காம விட்டாங்க ஐயா, மன்னிக்க வேண்டும் ஐயா.
Mic வேற லெவல்.
இல்லை இல்லை, மைக் இல்லாமல் இருந்தால் தான் நான் நல்லா பாடுவேன்.
மைக் இல்லாம வேற லெவல்ல இருக்கு.
இல்லை இல்லை, டிஆர் உங்களை பார்த்தோன்னே எனக்கு டிஆர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
அதாவது இவங்கெல்லாம் அப்படிங்களா?
அவருடைய ஒரு ஏழு எட்டு படம் பேசியிருக்கேன் அவர் படங்கள்.
ஓ
தங்கைக்கு ஒரு கீதம்ல ஆனந்த் பாபு, உறவை காத்த கிளியில் ஜெயசித்ரா பிரதருக்கு, அப்புறம் நிறைய படம், ராகம் தேடும் பல்லவி, அவர் படங்கள் எல்லாம் ஹீரோக்கு நான் தான் டப்பிங் பேசுவேன்.
ம் டிஆர் சார் எல்லாம்.
அப்போ
ஓகே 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 ஓகே. அவர் பெரிய லெஜெண்டு கூட நிற்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரும் சாதாரணமாக இல்லை, இப்போ வேறு லெவலில் ஜான் மாஸ்டர் கூட ரொம்ப ரொம்ப thanks master.
அதே மாதிரி
Welcome brother.
Ah ம்
சிம்புவை மீட் பண்ண ஒருத்தரும் அவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுத்தாரு எனக்கு.
எஸ்
இந்த அங்கிள் தெரியுமா உனக்குன்னு கேட்குறாரு டிஆர். இவரே தெரியாதாப்பா எனக்குன்றார் அவரு.
அடுத்து super super super. Thank you thank you.
நல்ல விஷயம், நல்ல விஷயம், கிரேட்.
Love you sir.
காலையிலேருந்து அவர் அவரை பார்க்குறேன்னே தவிர நான் அவர்கிட்ட ரொம்ப பேசவே இல்லை. அவர் இப்படி அவர் ஏதோ யோசனையிலே இருந்தார். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கீங்க ரெண்டு பேரும்.
Steps எல்லாம் பாரு. Thank you thank you so much, thank you.
அதான் அது ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப அருமையான விஷயம்.
நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளுடைய பிரதர் சப்ஸ்கிரைபர் கோசர் நீங்கள் ஒரு பாட்டு பண்ணீங்க பாருங்க, எப்படிங்க இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. ஓகே, thank you.
வேற லெவல்.
நம்ம வீடியோஸ் எல்லாம் சார் பார்த்துருக்காரு. வந்தோன்னே சார் உங்கள் யூடியூபர் தானே, உங்கள் வீடியோலாம் பார்த்துட்டு சொல்ல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப thanks.
நிறைய ஒரு ஆறு ஏழு படம் உங்கள் படம் பேசியிருக்கேன்.
அப்படி நன்றி சார், நன்றி. Thank you thank you so much.
ரொம்ப நன்றி. நம்ம இந்த ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்பாடு கொடுத்த ஏற்பாடு செய்து கொடுத்த ஜானி மாஸ்டர் அவர்களுக்கும்
நல்லது. ஜானி மாஸ்டர்,
Master தான், all credits goes to
மற்றும் நம்ம
இல்லை, நான் இது சொன்னா கூட அவங்க அவங்க PERFORMANCE பார்த்தீங்களா, அதுதான் மெயின்.
Jani master.
கண்டிப்பா
அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அண்ட் ஃப்ராங்க்லின் சார் நான் நன்றி சொல்லணும்.
ஆமாம் ஆமாம், கிரேட் கிரேட்.
நான் சொன்ன உடனே சரியா உடனே வாங்கன்னு சொன்னார். சொன்ன உடனே இவங்க பண்ணிட்டாங்க. இவங்க சூப்பராக பண்ணாங்க. ஸோ அந்த thanks வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் தான்.
ரொம்ப ரொம்ப ஆடட் அட்ராக்ஷன்.
அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஜானி மாஸ்டருக்கும் நாங்கள் thanks சொல்லணும், அப்புறம் தான் நாங்கள் இல்லையா?
Thank you
நன்றி அண்ணா.
ரொம்ப ரொம்ப thank you thank you
thank you thank you thank you.
கண்டிப்பாக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடவா பாடவா புதுயுகம் டிவிக்கு வந்து ஒரு பெரிய நன்றியும் அவங்க டைரக்டர் சாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Super super.
Thank you அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா.
ரொம்ப பிடிச்சிருச்சுங்க எனக்கு ஒன்று உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு எனக்கு.
ஐயா ஐயா கண்டிப்பாக ஐயா, நீங்கள்
thank you thank you.
கண்டிப்பாக ஐயா, உங்களை பார்க்க எங்களுக்கு கை கால்லாம் உதிருது. நம்ம ஐயாவை தான் பார்க்குறோமா ஐயா? உங்கள் பாட்டில் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் ஐயா.
ஒரு லெஜ்.
கிரேட்டுங்க, கிரேட், நல்லது.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம் sir. Thank you sir, thank you so much.
Thank you thank you.
Program இன்னும் முடியல, இது லஞ்ச் பிரேக் சொல்லியிருக்கிறாங்க. கரெக்டாக ஆஃப் அன் அவர். அதான் போயிட்டு பக்கத்து பில்டிங் சொல்லியிருக்கிறாங்க. என்ன லஞ்சுன்னு தெரியல. மதன், சிக்கனா மட்டனா என்னன்னு தெரியலையே,
இங்கே தான் இருக்கேன்.
எல்லாமே இருக்குண்ணா. தாவுறது, பறக்கிறது, நீந்துறது, எல்லாத்தையும் ஒரு கை பார்த்துட்டு வர வேண்டியதுதான்.
பார்க்கலாம். மழை பெஞ்சிருக்குப்பா. இல்லை மழை பெஞ்சு இப்போ கொஞ்சம் விட்டுருக்கு.
மழை.
ஆனால் காலைல சம மழை நான் வரப்போ.
ஆமா, நான் அதான் டிராஃபிக்ல மாட்டினேன் மழைனால.
ஆ அதான் சார்.
பார்க்கிங் பாருங்கள், விட்றதுக்கு இடம் இல்லாமல் அவ்வளோ வண்டி விட்ருக்காங்க. ஏன் வண்டியை நிற்க வச்சு நானே மறந்துட்டேனே. எங்கே நிற்க வச்சிருந்தேன்? உள்ளே வச்சிட்டேன் வண்டி. என் வண்டி உன் வண்டி எங்கே? உன் வண்டி எங்கப்பா?
அவங்களுக்கு ஒன் ஹவர் ஆகும்.
என் வண்டி அங்கே நிற்க வச்சிட்டேன் பாரு.
எங்கே இருக்க வண்டியா?
அதோ ஸ்பாஞ்ச் இருக்கேன், அதான்.
அதான் அண்ணா ஸ்பான்சர் பேக் இருக்கு இல்லையா, அதான்.
ஓகே, அதோ புது யுகம்ட்டு அங்கே இருக்கேன் போர்டு. ஆ சொல்லு மதன்.
வணக்கம் மக்களே. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம புது யுகம்ல வந்து ஆடவா பாடவா. ஸோ ஆடுறதுக்கு நிறைய பேர் வந்தாங்க. பட் பாடுறவங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தது நம்ம இசை ஜாம்பவான்கள் தான். என்னோட அருமை அண்ணனுங்க வந்திருக்காங்க. அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ ஆடவா பாடவால இசையமைப்பே அவங்க அவங்க இசைக்கு தான் எல்லாருமே பாடிட்டு இருக்காங்க. அது வந்து அண்ணனை பல வருஷம், கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷமா அவங்களோட நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். ஆனால் சேனல்ல இப்போ பார்த்தது எனக்கு பெருமையா இருக்குது. ஸோ வந்து கலையை யாராலும் அழிக்க முடியாதுங்க, சரிங்களா? ஸோ கடவுள் கொடுத்த வரம் அது எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. ஸோ வெந்து தணிந்தது காடு, இசை ஜாம்பவான்கள் வணக்கத்தை போடு அப்படின்னு வணக்கத்தை வச்சு வாழ்த்துக்கள்ண்ணே.
Thank you. உங்கெல்லாம் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா சார். செம்ம
ரொம்ப
ஆமா, அனைவரும் இன்று போல என்று வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன்.
ஜாம்பவான் சொல்லிட்டாங்க. ரொம்ப ரொம்ப
அண்ணா கலக்கிறோம் ஜெயிக்கிறோம். நாங்கள் thank you.
thank you sir. சாப்பாடு, சாம்பார், உருளைக்கிழங்கு கூட்டு, ஒரு சப்பாத்தி போகிறோம். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you.
ரெடியாக இருக்கு.
ரெடியாக இருக்கு. நான் ஒன்றும் சாப்பிடல, சீக்கிரம் வந்துட்டேன். வந்தவொடனே கேட்டீங்க வந்திருந்தேன். திருமலா கேட்டீங்க, சூப்பராக இருந்துச்சு. வெஜ்ஜு தான், ஆனால் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன். காலைல எதுவும் சாப்பிடல, நான் டயட்டில் தான் இருக்கேன். இருந்தாலும் ரெண்டு வாட்டி குழம்பு ஊற்றிக்கினேன், மூணு வாட்டி உருளைக்கிழங்கு தொக்கு வச்சுக்கினேன். ரசம் வேறு லெவலில் இருந்துச்சு. சாப்பாடு ஆக மொத்தத்தில் செம்ம சூப்பர் சார், நல்லா இருந்துச்சு. Thank you. Tirumala catering service இதுதான் கார்டு. நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன் பாருங்கள். ஓகேவா? ஆ இன்னைக்கு ஃபைனல் போயிட்டு முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஓகே, நம்மளது இன்னைக்கு ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு. ஒரு மிமிக்ரி, ஒரு டான்ஸு, நானும் மதன் நல்லா பண்ணியிருந்தோம். ஓகே, கிளம்பியாச்சு Madan. Okay Prakash, thank you.
சூப்பர்ண்ணா.
Madan thank you. போகலாமா? நம்ம பிரதர் சிஸ்டர் ஹாய் சொல்கிறேன்.
நன்றி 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 மக்களே. உங்கள் அன்பு ஆதரவு தான் எங்களுக்கு இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்கு. ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ எல்லாரும் மழை டைமுக்கு கொஞ்சம் சேஃபாக இருங்க. அனைவரும் இன்று போல என்றும் வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன் பல்லாண்டு காலம்.
Thank you so much. இத்தோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். பாய்.